வணக்கம். Chinna Kurippu சேனலுக்கு உங்கள் அனைவரையும் அன்புடன் வரவேற்கின்றேன். இன்றைய ஆன்மீக தகவல் ஸ்ரீ அன்னை ஸ்ரீ பகவான் அரவிந்தர் பற்றிய தகவலை தான் நாம் பார்க்க போகின்றோம். அன்பர்கள் அனைவருடைய பிரார்த்தனையும் ஸ்ரீ அன்னை ஸ்ரீ பகவான் அரவிந்தர் திரு பாதங்களில் சமர்ப்பணம் செய்கின்றேன். நம்பிக்கையான நியாயமான பிரார்த்தனைகள் நிச்சயமாக கைகூடும். உன்னால் துன்பத்தை துணிவோடும் பொறுமையோடும் இறைவனுடைய அருளில் அசைக்க முடியாத நம்பிக்கையோடு எதிர்கொள்ள முடியுமானால், துன்பம் வரும்போது அதை தவிர்க்க முயலாமல் எல்லா பொருட்களின் நடுப்பகுதியாக உள்ள ஒளி பொருந்திய உண்மையை, மாறாத களிப்பை கண்டுபிடிக்க வேண்டும் என்னும் உறுதியுடனும் ஆர்வத்துடனும் அதனுட் புகுந்து அந்த ஆனந்த அனுபவத்தை பெறுவாயானால் மன நிறைவை தரும், திருப்தியை தரும். பல ஆன்ம அனுபவங்களை விட அது அதிக நேரான குறுக்கு வழியாக இருக்கும். நான் புலனின்பத்தை பற்றி பேசவில்லை. ஏனெனில் புலனின்பம் எப்பொழுதும் கிட்டத்தட்ட முற்றிலுமாக இந்த ஆழ்ந்த தெய்வீக ஆனந்தத்தை புறக்கணித்து அதை விட்டு ஓடுகிறது. புலனின்பம் ஏமாறுகிற வக்கரித்த வேடம். அது நம்மை நமது லட்சியத்திலிருந்து திசை திருப்புகிறது. ஆகவே நிச்சயமாக நாம் அதை நாடக்கூடாது. புலனின்பம் நம்மை ஆவியாக்குகிறது. அது நம்மை ஏமாற்றுகிறது, வழி விலகி போக செய்கிறது. வேதனை அதை தாங்கிக் கொள்ளவும் நம்மை நசுக்குகின்ற அதை எதிர்த்து நிற்கவும் நம்மை ஒரு முனைப்படச் செய்கிறது. அதனால் அது நம்மை ஒரு ஆழ்ந்த உண்மைக்கு இழுத்து வருகிறது. வேதனை ஏற்படும் போதுதான் ஒருவன் அதிக எளிதான உண்மையான பலத்தை மீண்டும் கண்டுபிடிக்கிறான். அவன் பலம் அடைகின்றான். கத்தியை எடுத்து தீட்ட தீட்ட தான் அது வந்து ஷார்ப் ஆகும் இல்லைங்களா? அப்போது அதே தான் புத்தியை கத்தியை வந்து தீட்டும் போது அது ஷார்ப்பாகிறது போல தான் நமக்கு வேதனை வரும் பொழுது நம்ம அதை எதிர் எதிர்கொள்ளும் பொழுது நமக்கு அதை எதிர்த்து நிற்கிற பலம் கிடைக்கும். துன்பம்ன்ட்டு ஒன்று இருந்தால் தான் நம்ம வாழ்க்கையில் அதை மீறி போராடி நம்ம மேலே நம்ம வாழ்க்கையை கொண்டு செல்ல முடியும் என்பதை தான் இங்கு குறிப்பிடப்படுகின்றது.
ஒரு ஆழ்ந்த உண்மைக்கு இழுத்து வருகின்றது. வேதனை ஏற்படும் பொழுது ஒருவன் அதிக எளிதாக உண்மையான பலத்தை மீண்டும் கண்டுபிடிக்கிறான். அவன் பலம் அடைகின்றான். வேதனை ஏற்படும் பொழுது ஒருவன் அதிக எளிதாக உண்மையான நம்பிக்கையை மீண்டும் கண்டுபிடிக்கிறான். எல்லா வேதனையையும் கடந்த ஒன்றில், எல்லா வேதனைகளையும் அப்பால் உள்ள ஒன்றில் நம்பிக்கை. நமக்கு அடி விழுவதற்கு காரணம் என் மீது அன்பு கொண்ட பரமனே என்னை அடி, இப்பொழுது நீ என்னை அடிக்கவில்லையானால் உனக்கு என் மீது அன்பு இல்லை என்பதை அது காட்டுகின்றது என்று ஸ்ரீ பகவான் அரவிந்தர் சொல்றாங்க. தெய்வீக பூரணத்தை அடைய விரும்பும் அனைவரும் இறைவன் தன்னுடைய எல்லையற்ற அன்பினாலும் அருளினாலும் நமக்கு கொடுக்கும் அடிகளே நம்மை முன்னேற செய்வதற்கு மிக நிச்சயமான மிக விரைவான வழி என்பதை அறிவார்கள். அதற்கு மாறாக சாதாரண மனிதர்கள் எப்பொழுதும் கஷ்டமில்லாமல் சுகமான வெற்றிகரமாக வாழ்க்கையை கொடுக்கும்படியே இறைவனை கேட்பார்கள். தங்களுடைய சொந்த திருப்தி ஒவ்வொன்றிலும் அவர்கள் தெய்வ அருளை காண்பார்கள். மாறாக வாழ்க்கையில் துக்கமும் துரதுஷ்டமும் ஏற்பட்டால் அவர்கள் குறைப்பட்டு கொள்வார்கள். இறைவா, உனக்கு என் மீது அன்பு இல்லை என்று சொல்வார்கள். இந்த முதிர்ச்சி அடையாத அறிவற்ற மனப்பான்மைக்கு எதிர்மறையாக ஸ்ரீ பகவான் அரவிந்தர் தெய்வ காதலனிடம் அடிபலமாக அடி, உனக்கு என் மீது எவ்வளவு தீவிரமான அன்பு உள்ளது என்பதை நான் உணர உணரட்டும் என்று அவர் வந்து சொல்கிறாரு. இந்த பதிவை நான் இத்துடன் முடிச்சுக்கிறேன். தொடர்ந்து சுவாரஸ்யமான படி பதிவுகளை நாம் பார்க்கலாம். இந்த பதிவு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி.